வணக்கம் மாணவர்களே, இன்று நாம் ஆறாவது வகுப்பு பாடப்புத்தகத்தில் இயல் ஒன்று உரைநடை உலகம் கல்வி கண் திறந்தவர் பற்றி படிக்க போகிறோம். ஓகே, இந்த கல்வி கண் திறந்த காமராசரை பற்றி நான்கு நிகழ்வுகள் நம்ம பாடப்புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. இப்போ நாம முதல் நிகழ்வாக படிக்க போகிறோம். சிறுவர்கள் ஆடு மேய்த்து கொண்டிருக்காங்க. அந்த வழியாக நான்கு சக்கர வாகனம் ஒன்று அங்கே வந்து நின்றது. அதிலிருந்து ஒருவர் கீழே இறங்கி ஆடு மேய்த்து கொண்டிருந்த சிறுவர்களை கூப்பிட்டு அவர்களோடு பேசுறாரு. என்னடா தம்பிங்களா, பள்ளிக்கூடம் போகாம ஆடு மேய்ச்சிட்டு இருக்கீங்க, ஏன் பள்ளிக்கூடம் விடுமுறையா அப்படின்னு கேட்குறாங்க. பள்ளிக்கூடமா, அதெல்லாம் எங்கள் ஊரில் கிடையாது அப்படின்னு சிறுவர்கள் சொல்கிறாங்க. அப்படியா, உங்கள் ஊரில் அப்போ ஒரு பள்ளிக்கூடம் இருந்தால் நீங்கள் எல்லாரும் படிப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு காமராசர். ஓ, படிப்போமே அப்படின்னு சொல்லிட்டு சிறுவர்கள் சொல்கிறாங்க. அதன் விளைவாகத்தான் ஊர்தோறும் பள்ளிக்கூடங்களை திறக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வர்றாரு காமராசர். ஓகே, நிகழ்வு ரெண்டு. பள்ளி விழா ஒன்றில் பங்கேற்க செல்றாரு காமராசர். அப்போது மாணவர்கள்கிட்ட சொல்றாரு, படிப்பறிவு இருந்தால்தான் நாடு முன்னேற்றம் அடையும். எனவே தான் நாடு முழுக்க ஐம்பதாயிரம் பள்ளிகளை திறக்க முடிவு பண்ணியிருக்கோம். குழந்தைங்க நீங்க எவ்வளோ தூரம் ஸ்கூலுக்கு நடந்து போவீங்க, நீண்ட தூரம் நடந்தா களைச்சு போயிடுவீங்க, அப்புறம் எப்படி படிக்க முடியும்? அதனால தான் ஒரு மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளியும், மூன்று மைல் தூரத்தில் நடுநிலை பள்ளி, ஐந்து மைல் தூரத்தில் உயர்நிலை பள்ளி இருக்கணும்னு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காமராசர் பேசினாரு. அடுத்ததான் நிகழ்வு மூன்று. பள்ளி நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்பதற்காக காமராசர் போயிருந்தாரு. அப்போ அவங்க தேசிய கொடியேற்றுமாறு அவரை அழைக்கிறாங்க. உடனே காமராசர் எழுந்து போறாரு. எல்லாரும் எழுந்து நிற்கிறாங்க உடனே. அப்போ ஒரு மாணவன் அந்த டைம்ல மயங்கி கீழே விழுறான். எல் அனைவரும் பதட்டம் அடைகிறாங்க. மட்டும் இல்ல, தண்ணீர் தெளிச்சு அந்த மாணவனை எழுப்புறாங்க. மயக்கம் தெளிந்த அந்த சிறுவன் கிட்ட காமராசர் கேட்கிறாரு, காலையில சாப்பிட்டாயா? அந்த மாணவன் சொல்றான், எதுவும் சாப்பிடல. ஏன் சாப்பிடலைன்னு கேட்கும்போது அந்த மாணவன் பதில் சொல்றான், சாப்பிட எதுவும் இல்லை. இதற்கு பிறகு படிக்க வரும் மாணவர்களுக்கு ஒருவேளை உணவாவது வழங்க வேண்டும் என்று சொல்லி காமராசர் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வர்றாரு. அடுத்ததான் நிகழ்வு நான்கு. பரமக்குடி தரைப்பாலத்தை பார்த்தபோது உடன் வந்த கல்வி அதிகாரியிடம் பேசுறாரு காமராசர். இந்த காட்டாற்றுல தண்ணி போகும்போது இந்த பக்கத்துல உள்ள மாணவர்கள் எப்படி பள்ளிக்கூடத்துக்கு போவாங்கன்னு.
அப்போ மழைக்காலத்துல மாணவர்கள் பள்ளிக்கு வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரி சொல்றாரு. அப்போ இந்த பக்கம் ஒரு பள்ளிக்கூடம் கட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு காமராசர் கேக்குறாங்க. உடனே கல்வித்துறை அதிகாரி சாரி கல்வித்துறை விதியின்படி மூன்று மைல் தூரத்திற்குள் பள்ளிக்கூடம் இருந்தால் பக்கத்தில் வேறு பள்ளிக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரி கூறுறாரு. உடனே காமராசர் சொல்றாங்க, நீங்க இந்த காட்டாற்றை காரணம் காட்டுங்க, இந்த பக்கம் ஒரு பள்ளிக்கூடம் கட்ட அனுமதி கேளுங்க, நான் அதுக்கு ஏற்பாடு செய்றேன் அப்படின்னு காமராசர் சொல்றாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் நிகழ்வுல நம்ம என்ன பார்த்தோம்? ஆடு மேய்க்கிற சிறுவர்களையும் பள்ளிக்கூடம் அழைத்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்பியவரும் அதற்கான வழி செய்தவரும் காமராசர். அடுத்த நிகழ்வுல என்ன பார்த்தோம்? குழந்தைங்க பள்ளிக்கு செல்வதற்கு நீண்ட தூரம் நடக்க கூடாது அப்படின்னு எண்ணி ஒரு மைல் தூரத்துல ஆரம்ப பள்ளியும், மூன்று மைல் தூரத்துல நடுநிலை பள்ளியும், ஐந்து மைல் தூரத்துல உயர்நிலை பள்ளியும் இருக்கணும்னு திட்டம் போட்டவர் தான் காமராசன் பார்த்தோம். மூன்றாவது நிகழ்வுல என்ன பார்த்தோம்? ஒரு மாணவன் மயங்கி விழுறான். அதன் விளைவாக அவர் என்ன செய்யறாரு? பள்ளிக்கு படிக்க வரும் மாணவர்கள் ஒருவேளை உணவாவது கொடுக்கணும் அப்படின்னு மதிய உணவு திட்டத்தை கொண்டு வராரு அப்படின்னு பார்த்தோம். நான்காவது நிகழ்வுல என்ன பார்த்தோம்? கல்வித்துறை விதிகளை மாணவர்களின் நலனுக்காக மாற்றி அவர்கள் வாழும் இடங்களிலேயே பள்ளிக்கூடங்களை திறக்க செய்த சிந்தனையாளரா காமராசரை நாம பார்த்தோம். ஓகே, thank you students. அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம்.